வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் வந்து தமிழ்நாட்டிலையும் பாண்டிச்சேரியிலையும் வந்து SIR சட்டத்தை அமல்படுத்துறதுக்கு தேர்தல் ஆணையம் வந்து முடிவு செஞ்சுருக்காங்க. இந்த சட்டம் வந்து அமல்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு நேற்று வந்து திமுக சார்பில் வந்து அனைத்து கட்சி கூட்டங்களும் வந்து கூடி இது ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. இது SIR SIR என்னென்னா நம்ம பார்ப்போம். SIR அப்படின்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம். இதை வந்து அமல்படுத்துறதுக்கு தேர்தல் ஆணையம் வந்து முடிவு பண்ணியிருக்கிறாங்க தமிழ்நாட்டிலையும் பாண்டிச்சேரியிலையும். அதாவது என்னென்னா பீகாரில் வந்து பீகாரில் என்ன பண்ணியிருக்காங்கனாக்கி சிறுபான்மையினர், தலித் மக்கள், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள், அப்புறம் மகளிர், இவங்க இவங்களோட வாக்குகள் கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை வந்து அந்த வாக்காளர் பட்டியலிருந்து தேர்தல் ஆணையம் நீக்கியிருக்காங்க, விடு வெளியே எடுத்திருக்காங்க. தா தேர்தல் ஆணையம் வெளியே எடுத்திருக்காங்க, நீக்கியிருக்காங்க. அந்த வாக்காளர் அறுபது அறுபத்தஞ்சு லட்சம் உடைய வாக்கு உரிமையும் வந்து அவங்க நீக்கப்பட்டு அவங்க என்ன பண்ண போகிறாங்கனாக்கி பிஜேபி வந்து என்ன பண்ண போகிறாங்கனாக்கி தேர் தேர்தல் ஆணையம் என்ன பண்ண போகிறாங்கனாக்கி இங்கே அந்த அறுபது அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வடி வட மாநிலத்தவர்களுக்கு வந்து அந்த வாக்குரிமையை கொடுத்து அதன் மூலமாட்டு வந்து பிஜேபி வந்து அந்த ஓட்டுகளை வந்து வாங்கி ஜெயிக்கிறதுக்கு தி பிஜேபி வந்து முயற்சி பண்ணுது, தேர்தல் ஆணையம் மூலமாட்டு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்ட்டு இந்த குற்றச்சாட்டை வச்சு நேற்று வந்து திமுக சார்பில் வந்து அனைத்து கட்சி கூட்டங்களை வந்து கூடி ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. அதாவது இந்த சட்டம் அமல்படுத்தக்கூடாது, அமல்படுத்தினாக்கி வந்து நாங்கள் வந்து வழக்கு தொடரும் அப்படின்ட்டு ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. இப்போ நேற்று அனைத்து கட்சி கூட்டங்களும் கூடின கூப்பிட்டுருந்த இடத்துல வந்து ஒரு சில கட்சிகள் போகலை. அங்கே போகாதவங்க யாருன்னாக்கி சிறப்பாட்டு நாம் தமிழர் கட்சி, தவெக கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த மாதிரி சில ஒரு சில கட்சிகளை வந்து அவங்க வந்து போகலை. நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவங்ககிட்ட வந்து நீங்கள் ஏன் சே போகலை அப்படின்னு, அனைத்து கட்சி கூட்டத்துக்கு நீங்கள் ஏன் போகலை அப்படின்னு கேட்டதுக்கு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கி, இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி நடந்த அனைத்து கட்சி கூட்டங்களுக்கு வந்து என்னை வந்து கூப்பிடலை, அழைக்கலை. ஆனால் வந்து இப்போ வந்து அழைச்சிருக்கிறதுக்கு காரணம் வந்து நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாட்டு மாறினதுனால வந்து எனக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் போக விரும்பலை, எனக்கு போக விருப்பம் இல்லை, போயும் ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்கிறார் அவர். ஏன்னாக்கி இது வந்து ஒரு கபட நாடகம் தான் போடும் திமுக வந்து எப்போவுமே இது ஒரு கபட நாடகம் தான் போடும். புதிய கல்விக் கொள்கையில் வந்து அவங்க என்ன நிலைப்பாடு எடுத்தாங்களோ அதே தான் வந்து இப்போ இந்த எஸ்ஐஆர்லையும் வந்து அவங்க செய்ய போகிறாங்க. இது வந்து திமுக வந்து மேலே நம்பிக்கையில் அவங்க ஒரு கபட நாடகம் தான் போடுவாங்க, அதனால எனக்கு விருப்பம் இல்லாதனால நான் போகலை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். தவெக கட்சியும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ வந்து என்னன்னாக்கி போன தேர்தல்களில் நம்ம பார்க்கணும். போன தேர்தலில் என்ன நடந்துனாக்கி சென்னையில் வந்து சவுகார்பேட்டையில் வந்து இந்தியில் வந்து வால் போஸ்டர் அடித்து ஒட்டி ஓட்டு கேட்டது யார் யாருன்னு உங்களுக்கு தெரியும். திமுக தான் இந்தியில் வந்து வால் போஸ்டர் அடித்து ஒட்டி வாக்கு கேட்டிருந்தாங்க. இவங்க இந்தியை எதிர்க்கிறோம், வட மாநிலத்தவர்களை எதிர்க்கிறோம், வட மாநிலத்தவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற இதே திமுக தான் வந்து இந்தியில் போஸ்டர் அடித்து வாஸ் வால் போஸ்டர் அடித்து ஒட்டி வாக்கு சேகரிச்சிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் நடந்த ஈரோடு கிழக்கு தேர்தல் இடைத்தேர்தலையும் வந்து இதே மாதிரி இந்தியில் வந்து துண்டு சீட்டு அறிக்கை கொடுத்து வந்து அவங்க வாக்கு சேகரித்தாங்க. அதே மாதிரி போஸ்டர் இந்திலையும் போஸ்டர் அட்டி ஒட்டி அவங்க வாக்கு சேகரித்தாங்க. இந்த இந்தியில் வந்து துண்டு சீட்டு அறிக்கை கொடுத்து அவங்க வந்து வாக்கு சேகரிக்கும் போது நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகவுக்கும் இடையில கொஞ்சம் சலசலப்பு கைகலப்புலாம் நடந்துருச்சு நடந்துச்சு. அதே மாதிரி தான் வந்து அவங்க வந்து இப்படி தான் செயல்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் அவ அவங்களோட அவங்களோட ஒரு கபட நாடகம் தான் ஆடுவாங்க திமுக இந்த இடத்துல அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சி சார்பில் குற்றச்சாட்டம் வைக்கிறாங்க. இது வரக்கூடிய நாள்களில் இது எப்படி செயல்பட போகுது, எவ்வாறு நடக்கும், இது திமுக கபட நாடகம் ஆட போதா, இல்லை வந்து பிஜேபி வந்து அந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர் வாக்கு உரிமையை வந்து இங்கே உள்ள வட மாநிலத்தவர்களுக்கு கொடுத்து அதன் மூலமாக வாக்கு பெற்று அவங்க ஜெயிக்கிற இருக்காங்களா என்பதை வந்து வரக்கூடிய நாட்களை நம்ம பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.